வாழ்க்கை என்னும் ஓடம். இந்த ஓடத்தில் நம்ம படகோட்டியாக பயணம் செய்கிறோம். பல அலைகள் வருது, பெரிய அலை வருது, சின்ன அலை வருது. நம்ம இந்த அலைகளில் மாட்டிக்கிட்டு தத்தளிக்கிறோம், தாளம் போடுறோம். பாடம் கற்றுக்கிறோமானா சம்டைம்ஸ். ஒரு நாள் பெரிய சுனாமி வருது. அந்த படகோட்டியால் படகை ஒழுங்காக ஓட்டிகிட்டு போக முடியல. அந்த சுனாமியிலே அந்த படகு கவுந்து போகுது. அந்த படகோட்டியும் அந்த படகோட கவுந்து போகிறாங்க. கவுந்த படகு கவுந்தது தான். நம்ம படகு கவுந்ததுனால மற்ற படகுகள் அவங்க பயணத்தை ஸ்டாப் பண்ண மாட்டாங்க. படகோட்டிகள் வந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையை கண்டினியூ பண்ணிட்டு தான் இருப்பாங்க. நம்ம படகை, நம்மளுக்கு கொடுத்த படகை நம்ம ஒழுங்காக ஓட்டணுமா? நம்ம வாழ்க்கை நம்மளுக்காக வாழ்ந்தோமா? கேட்க வேண்டிய ஒரு கேள்வி இல்லை. யோசிச்சு பாருங்கள், யோசிச்சுக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.